உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சவால்களையும் அதே சமயம் கௌரவமான வளர்ச்சியையும் தரும் ஆண்டாக அமையும். உங்கள் நட்சத்திரத்தின் தனித்துவமான குணங்களையும் 2026ஆம் ஆண்டிற்கான விரிவான பலன்களையும் கீழே காணலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தின் ஆழமான குணங்கள், இன் டெப்த் கேரக்டரிஸ்டிக்ஸ். உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசியில் அமைவது ஒரு விசேஷமான அமைப்பாகும். இதற்கு வர்கோத்தமம் என்ற சிறப்பு உண்டு. ராசியிலும் நவாம்சத்திலும் தனுசுவிலேயே இருப்பது. சூரியனின் ஆதிக்கம். உங்கள் நட்சத்திராதிபதி சூரியன் என்பதால் இயல்பாகவே தலைமை பண்பு, கம்பீரம் மற்றும் நேர்மை உங்களிடம் மேலோங்கி இருக்கும். தர்மமும் கண்ணியமும். பொய் பேசுபவர்களை உங்களுக்கு பிடிக்காது. சமூகத்தில் உங்களை ஒரு முன்மாதிரியாக காட்டிக்கொள்ள விரும்புவீர்கள். எதற்கும் வளைந்து கொடுக்காத சுபாவம் இருக்கும். நிலைத்த வெற்றி, என்டியூரிங் விக்டரி. உங்கள் நட்சத்திரத்தின் பெயருக்கு ஏற்ப நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆரம்பத்தில் தாமதமானாலும் இறுதியில் நிலையான வெற்றியை தரும். நிர்வாகத்திறன். திட்டமிட்டு செயல்படுவதில் நீங்கள் கில்லாடி. ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அதை மிக சரியாக கௌரவமான முறையில் செய்து முடிப்பீர்கள். ஆன்மபலம். வர்கோத்தமம் அடைவதால் உங்களுக்கு இயற்கையாகவே எதையும் தாங்கும் மனவலிமை உண்டு. கடினமான சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் மீண்டு வருவீர்கள். 2026ஆம் ஆண்டிற்கான விரிவான பலன்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, நான்காம் இடத்து சனி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய இரண்டு முக்கிய மாற்றங்களால் இயக்கப்படுகிறது. தொழில் மற்றும் வருமானம். அரசு ரீதியான லாபம். சூரியனின் ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு 2026இல் நல்ல செய்தி கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது அதிகாரம் மிக்க பொறுப்புகள் தேடி வரும். திருப்புமுனை. ஆண்டின் முதல் பாதி வரை, அதாவது மே வரை, தொழில் கூட்டாளிகளால் முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருளாதாரம். ஜூன் மாதத்திற்கு பிறகு எதிர்பாராத பணவரவு இருக்கும். ஆனால் நான்காம் இடத்து சனியால் சொத்து சார்ந்த விவகாரங்களில் செலவுகள் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். தந்தை வழி உறவு. தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் மறைந்து அவர் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலை சீராகும். விருமண யோகம். குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஆண்டின் முதல் பாதி வரை, அதாவது மே 2026 வரை நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த விருமண காரியங்கள் கைகூடும். வாழிட மாற்றம். சொந்த வீட்டை புதுப்பித்தல், வர்ணம் பூசுதல் அல்லது புதிய வீட்டிற்கு மாறுதல் போன்றவை நடக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம் மற்றும் மனநிலை. அர்த்தாஷ்டம சனி தாக்கம். மனதிற்குள் இனம் புரியாத பயம் அல்லது தேவையற்ற கவலைகள் வந்து போகும். தூக்கமின்மை ஏற்படலாம். தாயார் உடல்நிலை. தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. அவருக்கு சிறு அறுவை சிகிச்சைகள் அல்லது மருத்துவ செலவுகள் வரக்கூடும்.
கவனிக்க வேண்டிய முக்கிய எச்சரிக்கைகள். 2026இல் சனி பகவான் உங்கள் சுகஸ்தானத்தில், அதாவது 4ஆம் இடத்தில் இருப்பதால் கீழ்க்கண்டவற்றில் விழிப்புடன் இருக்கவும். வாகன பயணம். வாகனங்களை ஓட்டும்போது நிதானம் தேவை. பராமரிப்பு செலவுகள் அதிகமாகலாம். ஆவணங்கள். வீடு அல்லது நிலம் வாங்கும்போது ஆவணங்களை சரியாக சரிபார்க்கவும். அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் ரெமடிஸ். உத்திராடம் 1ஆம் பாதத்தினர் இந்த ஆண்டு கீழ்க்கண்டவற்றை செய்வது நற்பலன்களை கூட்டும். ஞாயிறு வழிபாடு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் கேட்டு சூரியனை வணங்குவது உங்கள் ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமை தீபம். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறைய சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அல்லது நவக்கிரகத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வர அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் குறையும். விநாயகர் வழிபாடு. எந்த ஒரு முக்கிய வேலையை தொடங்கும் முன் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது தடைகளை நீக்கும்.